நிர்ணயிக்கப்பட்ட வாதை புரண்டு வரப்போகிறது.
And whatever has been kept to be done will come over.
இதற்காக ஜெபிப்போம்.
Please pray for this.
ஏற்கனவே கொள்ளை நோயை குறித்து பேசியிருக்கிறேன்.
Already I have spoken about pestilence,
யாவே எழுப்புதல் யூடியூப் சேனல்ல ரெண்டு பதிவு இருக்கிறது.
and there is two recordings in the Yahweh Revival Ministries YouTube channel.
அதோடைய தொடர்ச்சி குறித்து மே மாதம் முதல் வாரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பேசியிருக்கிற கிராஸ் டிவியில்
And the continuation of this has been recorded as a message in Cross T V in May first, twenty twenty-five.
தேவன் அடியோனுக்கு காண்பித்திருக்கிற காரியம் என்னவென்றால்,
What God showed me about pestilence is,
வரக்கூடிய கொள்ளை நோயானது,
and the pestilence which will take place hereafter,
நம்ம ஏற்கனவே கொள்ளை நோய் என்ன அப்படிங்கிறத பார்த்திருக்கிறோம்.
we already saw what is pestilence.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சைனாவில் ஆரம்பித்தது.
And in year twenty nineteen it began, and,
இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி லாக்டவுன் ஆனது.
and it started in China in the year twenty nineteen, and it has come to India in twenty twenty, March twenty-second. It was announced as a lockdown.
அதில் மூன்று அலைகள் உலகம் முழுவதும் காணப்பட்டது.
And there was three waves which took place around the whole world.
முதல் அலை கொரோனா அப்படி ஒன்றும் பெரிய அளவுக்கு பெரிய தாக்கம் கிடையாது.
And the first wave of Corona, it was not much affected.
ஆனால் ரெண்டாவது அலையானது டெல்டாவானது ஒரு கொடிய பகுதியிலே தேசத்தை புலம்ப வைத்தது.
And the Delta wave, that is the second wave, it affected the whole world much more, and the whole world, it was lamenting.
அதை தேவன் அடியோனுக்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி தேவன் ரொம்ப திட்டமாக இந்த டிஜிட்டல் லெட்டர்ஸில் ரெட் கலரில் தேசம் புலம்பும் என்கிறதையும் இருபதாயிரம் பேர் மரிப்பார்கள் என்றும் இந்த காரியத்தை குறித்து ஆண்டவர் திட்டமாய் வெளிப்படுத்தினாங்க. அது அந்த நாளிலிருந்து எழுப்புதல் ஜெபம் நடக்கிறபடினால் ஒவ்வொரு நாளும் இந்த காரியத்தை சொல்லுவோம். ஆனால் இதற்காக தேவன் எங்களை ஜெபிக்க சொல்லலை.
And in the year twenty twenty, April seventh, God showed me clearly in letters, like, like digital scroll letters, that nation will mourn and nearly twenty thousand people will die due to this pestilence. And God told us about this, but as it was a revival ministry and we are praying for the nation's revival, we used to pray every day, but God did not tell us to pray for this pestilence.
இந்த கொள்ளை நோயெல்லாம் ஏன் வருகிறது?
Why this pestilence is taking place?
தேவன் மத்தேயு இருபத்தி நாலு, மார்க்கு பதிமூணு, லூக்கா இருபத்தி ஒன்றில் சொல்லப்பட்டது போல் அந்த கடைசி நாட்களிலே கொள்ளை நோய், பஞ்சம், பூமி அதிர்ச்சி, யுத்தங்கள் இதெல்லாம் வரும் அப்படிங்கிறத ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்க.
God has prophesied in Matthew twenty-four, Mark thirteen and Luke twenty-one that pestilence, earthquake, famine, all this will take place in the last days.
இதெல்லாம் எதற்காக சொல்லியிருக்கிறாங்க?
So, why God told all this?
ஜனங்கள் செய்கிற பாவத்தின் நிமித்தமே.
Due to the sins of the people.
Noah காலத்துல நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் காலத்துல அப்படியே இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
As it happened in the days of Noah, it will happen in the days of Son of Man.
எபிரேயர் பதினொன்னு ஏழு இப்படியாய் சொல்லுகிறது,
Hebrews eleven seven says,
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பை பெற்று
by faith, Noah, being warned by God concerning events as yet unseen,
பக்தி உள்ளவனாகி
in reverent fear,
தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு
to save his household, constructed an ark.
பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலக ஆக்கினைக்குள்ளாதென்று தீர்த்து
By this he condemned the world.
அதை குறித்து அவன் ஒரு நம்புனா, விசுவாசித்தான்.
He became the hire of righteousness, that is by faith.
உலக ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டு ஆயிற்று.
But g-, the world is condemned.
தேவனிடத்திலிருந்து ஒரு வெளிப்பாடை பெற்றான்,
He got a revelation from God Father.
ஒரு எச்சரிப்பை பெற்றான்.
He got a warning from Heavenly Father.
ஏன் தேவன் இந்த வெளிப்பாடை அவனுக்கு கொடுத்தாங்க?
Why God revealed this to him?
பூமியில பாவம் கொடியதாய் காணப்பட்டது.
Because the world was in sin.
தேவன் அருவருக்கிற அளவுக்கு பாவம் கொடியதாய் காணப்பட்டது.
God detested such sins.
தேவன் ஜனங்களை உண்டாக்கின நிமித்தமாக அவர் என்ன செய்தாங்க? அங்கலாய்ப்போடு காணப்பட்டாங்க.
God felt weary and ashamed, for he has created such people.
மனிதனை உண்டாக்கினதற்காக மனஸ்தாபப்பட்டாங்க.
God felt, for he has created man.
இப்படிப்பட்ட காரியம் இன்றைக்கு இந்த நாட்களில மனுஷகுமாரன் வரப்போகிற நாட்களிலும் நோவா காலத்தில் நடந்தது போல கொடிய பாவங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
As it was done in the days of Noah, the same sins it is being happening in the world during the days of Son of Man.
இதெல்லாம் எந்த நாட்களிலே இந்த கொள்ளை நோய்கள், பூமி எதிர்ச்சிகள், யுத்தங்கள், பஞ்சங்கள் இதெல்லாம் நடக்கிறதுன்னா கடைசி நாட்களிலே.
And in what days such earthquake, the famine, the war is all taking place? It is all in the last days.
இது எதனாலே வருகிறது? பாவம் செய்வது நிமித்தமே வருகிறது.
Why all this is happening? It is due to the sin of people.